ஐயோ, வயிறு வேற ரொம்ப பசி எடுக்குது. ஆ? ஏ மோத்தி, வந்துட்டியா? எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடி. அந்த ஆயா கடையில போயிட்டு சூடா போண்டா போட்டா வாங்கினு வாயேன்.
இப்பதான் மாமா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், டயர்டாகுது, அப்புறமா போட்டா.
ஏய், பசி எடுக்குது சொல்லுங்கிற, அப்புறமா போட்டான்ற, ஒழுங்கா போய் வாங்கினு வாடி.
வாங்கின்னு வரேன். சூடா போண்டா இல்லைன்னா என்ன பண்றது?
ஆ, சூடா பஜ்ஜி வாங்கினு வா.
சூடா பஜ்ஜி இல்லைன்னா என்ன பண்றது?
சூடா பஜ்ஜி இல்லைனா வா, சூடா வடை வாங்கினு வா.
வடை இல்லைன்னா?
ஆ, சூடா வடை போற ஆயா இருக்கும், அதை வாங்கினு வரியா?
ஐயா, ஆயா கூட சாப்பிடுவேன்.
ஏய் போட்டேனா நான் விட்ட ஓவரா பேசுறீங்க. அந்த கடையில என்ன சூடா இருக்குதோ அதெல்லாம் வாங்கினா போ.
வாங்கிட்டு வரேன்டா.
வா, ரொம்ப பசி இருக்குதே. போண்டா வாங்கிட்டு வராங்களா இல்ல போண்டா சூடா ஆயா வாங்கிட்டு வராங்களா தெரியலையே. அம்மா. ஓ எங்கடா?
மாமா புடி மாமா, புடி மாமா.
அப்பா, ஏய், என்ன தெரியாது?
நீதான் கடையில எதுவும் சூடாக வேணாம் சொன்ன. இந்த.